அழகு என்பதற்கான மதிப்பீடு என்னென்னா, அழகு என்பதற்கான விளக்கம் என்னென்னாக்கா, ஒருத்தர் வந்து அழகாக இருக்கிறாரு அப்படின்னா அது வந்து பொதுவான மதிப்பீடு. அவர் அழகாக இருக்கிறாரு அப்படின்னா, ஒருத்தர் அழகாக இருக்கிறார் பத்து பேர் சொன்னாங்கன்னா இன்னும் எல்லாருமே சொல்லிடுவாங்க. அது கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க அவங்க அழகாக தான் இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு நூறு பேருக்கு அழகாக தெரிகிற ஒருத்தர் வந்து இன்னொரு நூறு பேருக்கு அசிங்கமாக தெரிய மாட்டாங்க. ஏன்னா நூறு பேர் ஒத்துக்கிட்டாங்க அவங்க அழகாக தான் அழகாக தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போது எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அவங்க வந்து அழகாக இருக்கிறாங்க. அதை மறுத்து பேசுகிறவங்க அப்போ அது ஒரு குழப்புறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து அழகுன்னா என்னென்னா ஒரு பொதுவான மதிப்பீடு. ஒரு விஷயம் அழகாக இருக்குது அப்படின்னா, அல்லது ஒருத்தர் அழகாக இருக்கிறாங்க, ஒரு ஆணோ பெண்ணோ அழகாக இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பொதுவான மதிப்பீடு. பொதுவான மதிப்பீடு. அது அழகாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்குது, ஒரு உண்மையை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் அதே மாதிரி ஒருத்தர் அழகாக இல்லை அப்படின்னு அதுவும் ஒரு பொதுவான மதிப்பீடு. ஆமாம், ஒருத்தர் அழகாக இல்லை அப்படின்னா ஒரு நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்போ அது உண்மையாயிடுது. அப்போ அது அழகாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையாயிடுது. அது ஆக அழகு அழகு இல்லை என்பது ஒரு பொதுவான மதிப்பீடு. ஆனால் ஒருத்தர் அழகாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு பிடிச்சி போயிடாது. பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது தனிப்பட்ட விருப்பம். அழகாக இருந்துட்டாலே எல்லாருக்கும் பிடிச்சிடாது. அதனால் வந்து இப்போது நடிகர் விஜய் இருக்கிறாரு, அவர் அழகாக தான் இருக்கிறாரு. ஆனால் அவரை எல்லாத்துக்கும் பிடிக்காது. அவரை வந்து அதே மாதிரி அஜித் இருக்கிறாரு, அவரும் அழகாக தான் இருக்கிறாரு. அவரை அதுக்காக எல்லாருமே அவருக்கு பிடிச்சி போயிடாது. அவர் அழகாக இருக்கிறாரு, அழகாக இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ இது வந்து பொதுவான மதிப்பீடு. அதே நேரத்தில் அவரை பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது அவரவர் தனிப்பட்ட விருப்பம், விருப்பம் சார்ந்தது. நிறைய பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் போகலாம், நிறைய பேருக்கு பிடிச்சி போகலாம். அது விஜய், அஜித் யாராக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு அவங்கள பிடிச்சி போகலாம். அதே மாதிரி அதே அளவுக்கு நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்காமல் போகலாம். இது தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. அப்போ பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. ஆனால் அழகாக இருக்காங்க அழகாக இல்லைங்கிறது என்பது பொதுவான பொதுவான மதிப்பீடு, பொதுவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் இல்லை அதை வந்து எல்லாருமே ஒத்துப்பாங்க. அழகாக தான் இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு பிடிக்காதுப்பா, எனக்கு அவரை பிடிக்காது, எனக்கு விஜய் பிடிக்காது, எனக்கு அஜித்தை பிடிக்காது, எனக்கு சூர்யா தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அல்லது எனக்கு வந்து விஜய் பிடிக்கும், சூர்யா பிடிக்காது, எனக்கு அஜித்தை பிடிக்காது. இல்லை இன்னொருத்தர் சொல்லுவாங்க எனக்கு அஜித்தை தான் பிடிக்கும். அப்போது அழகாக இருப்பதாலே யாரையோ ஒருத்தருக்கு பிடிச்சி போயிடாது. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது அவரவர் விருப்பம். இன்னொன்று என்னென்னா, ஒருத்தரோட அழகை ரசிக்கணுன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அவங்க அழகாக தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய அழகை நான் ரசிக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு பிடிக்கல, அதனால் அவங்க அழகை நான் ரசிக்க மாட்டேன்.
இது வந்து தனிப்பட்ட விருப்பம். ஒரு ஒருத்தருடைய அழகை ரசிப்பது வந்து தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. அது வந்து மாற்றிக்கொள்ளக்கூடியதல்ல. இன்றைக்கி வந்து எனக்கு விஜய் பிடிக்கும், பிடிக்கலை, நாளைக்கு வந்து எனக்கு பிடிச்சி போய்டும் அப்படி கிடையாது. இது வந்து இயற்கையானது. ஆரம்பத்தில் பிடிக்கலையா கடைசி வரைக்கும் பிடிக்காமலே போகும், மாற்றவே முடியாது. ஆ ஆரம்பத்துலேருந்து எனக்கு பிடிச்சிருக்கு, எக்காரணம் கொண்டு மாற்றிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அது வலிமையானது, இயற்கையானதும் கூட. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது கூட இயற்கையானது. அதனால் ஒரு அழகாக ஒருத்தர் இருக்கலாம், ஆனால் அவருடைய அழகை ரசிக்க வேண்டுமென்றால், அவருடைய செயல்பாடுகளை ரசிக்க வேண்டுமென்றால் நமக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தால் தான் ரசிப்போம். நாம் ரசிக்கவில்லை என்று என்றால் அவர்கள் அழகு இல்லை என்று அர்த்தமாகிவிடாது. அவர் அழகானவராகவே இருப்பார். இருந்தாலும் அவரது செயல்பாடுகளையோ அவரது பேச்சையோ அவரது உடல் மொழிகளையோ அவர் உடல் அழகையோ ரசிக்க வேண்டுமென்றால் எனக்கு பிடித்திருக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு அழகுக்கும் அழகுக்கும் அழகு இல்லை என்பதற்கான ஒரு விளக்கம். அது பிடிச்சிருக்கு பிடிக்கல என்பது வேறு. அழகு என்பது ஒரு பொதுவான மதிப்பீடோ அதுபோன்று அழகு இல்லை என்பதும் ஒரு பொதுவான மதிப்பீடு தான். பொதுவாக முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அழகு என் ஒருத்தர் அழகாக இருக்கிறார் என்பது பொதுவாக முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். தனிப்பட்ட ஒருத்தர் முடிவு செய்யக்கூடிய விருப்பம் விஷயம் கிடையாது. அவர் தான் முடிவு பண்ணுறவர். அவர் அழகாக இல்லையா இல் இருக்காரா இல்லையான்னு அவர் முடிவு செய்வார். அப்புறம் வந்து நாம் அதுக்கு வந்து அது அது வந்து எல்லாராலையும் முடிவு செய்ய அப்படி கிடையாது. எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் இவர் அழகாக இருக்கிறாரு இல்லை. ஆனால் அவர் அவருடைய அழகை ரசிப்பது என்பது அவரவர் தனிப்பட்ட விருப்பம், விருப்பம் சார்ந்து. நீ ரசித்தே ஆகணும், அவர் அழகாக இருக்கிறதுனால அவரை நீ ரசித்தே ஆக வேண்டும், அவரை நீ திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அவர் அழகாக இருக்கலாம், ஆனால் எனக்கு பிடிக்கல, அதனால நான் அவரை நான் வந்து திருமணம் செஞ்சுக்குவேன். அந்த மாதிரி விருப்பத்தையும் புரிஞ்சுக்கணும். விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வெறும் அழகுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அவர் அழகாக இருக்கலாம், ஆனால் அவர் உனக்கு பிடித்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணிடமோ ஆணிடமோ ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கணும். ஒரு காதலின் போதோ திருமணத்தின் போதோ, ஆ நல்லா தாண்டி இருக்கிறாரு, அப்புறம் ஏன்டி வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு கேட்க கேட்கக்கூடாது. அபத்தமாக அது வந்து அபத்தமான கேள்வி. நல்லா இருக்கிறாரு, உனக்கு ஆனால் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கணும். நல்லா தான் இருக்கிறாரு, எல்லாருக்குமே சொல்லுவாங்க நல்லா தான் இருக்கிறாரு, அழகாக தான் இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கணும். அதனால் பிடிச்சிருக்கா என்பதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். பிடிச்சிருந்தா தான் அவங்களுடைய அழகை ரசிக்க முடியும், அவர்களுடைய செயல்பாடுகளை ரசிக்க முடியும், பேச்சை ரசிக்க முடியும். பிடிக்கலைன்னா அவங்க அழகாகவே இருந்தாலும் அதை ரசிக்க முடியாது. அது நமக்கு வந்து எரிச்சலை தான் தரும்.
அதனால் வந்து அழகுன்னா என்னென்னா, அது பொதுவாக முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு உண்மை. ஒருத்தர் அழகாக இருக்கிறாரு என்பது ஒரு உண்மை சார்ந்தது. அது இப்போ ஒருத்தர் அழகாக இருக்கிறாரு, அது உண்மை. அவரை போய் எல்லாரும் ஒரு இன்னொருத்தர் அழகு இல்லைன்னு சொல்கிறாரு வைங்க, இவர் பொய் சொல்கிறாரியா அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ அழகு என்பது அவரவர் பார்வை சார்ந்தது இல்லை, பொதுவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு உண்மை. இப்போ ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஒருத்தர் அழகாக தெரிகிறாரு. ஒருத்தன் வந்து அவங்க அழகாகவே இல்லை, அருவருப்பாக இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பத்து பேர் என்ன சொல்லுவாங்க, இவன் பொய் சொல்கிறான்யா, அழகாக தான் இருக்காங்க, இங்கே நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம், நம்ம எல்லார் பார்வைக்கும் அவங்க அழகாக தான் தெரிகிறாங்க, இவன் என்னடானா புதுசாக வந்து இவன் அருவருப்பாக இருக்கிறாங்க, அவங்க அழகாகவே இல்லைன்னு அப்படின்னா இவன் சொல்கிறது பொய்ன்னு அர்த்தம். அப்போது இது வந்து அவரவர் பார்வை சம்மந்தப்பட்டதில்லை. ஒருத்தர் அழகாக இருக்கிறாங்கன்னுங்கிறது பொதுவாக அனைவரும் ஒப்புக்கொள்கிற ஒரு உண்மை. அது உண்மையும் உண்மை தான். அது வந்து அவரவர் விருப்பத்துக்கு தகுந்தாற் போன்று மாற்றிக்க முடியாது. அவர் அழகு ஒன்னால் ரசிக்க முடியவில்லை என்பதற்காக அவர் அழகு இல்லாமல் போய்விட மாட்டார். அழகு தான், அதற்காக அவர் உனக்கு பிடிச்சவராக மாற முடியாது. பிடிச்சவராக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தர் அழகாக இருக்கிறார் என்பதாலேயே அவர் உனக்கு பிடித்து போக வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அவருடைய அழகை நீ ரசிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ரசிப்பது ரசிக்க ரசிப்பது என்பது உன்னுடைய உரிமை, உன்னுடைய விருப்பம். உனக்கு அது பிடிச்சிருக்கணும், அப்போ தான் நீ ரசிப்ப. அவர் அழகாக இருக்கலாம் அழகாக இருக்கலாம், ஆனால் அவரை அவரது அழகை நீ ரசிப்பது என்பது உனக்கு பிடிச்சிருந்துருக்கணும். உன்னுடைய விருப்பம் அது, உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். உனக்கு விருப்பம் இல்லை, உனக்கு பிடிக்கலைன்னா அவர் அழகாக எல்லாருமே சொன்னாலும் அவருடைய அழகை ரசிக்க முடியாது. உன்னால் ரசிக்க முடியவில்லை என்றால் கூட அவர் அழகில்லாமல் போய்விட மாட்டார். எல்லோரும் ஒப்பு ஒப்புக்கொள்கிறார்கள் அவர் அழகு என்று. ஆனால் அவருக்கு அவரது அவரது அழகை உன்னால் ரசிக்க முடியவில்லை, அவரை உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அவர் அழகில்லாதவர் என்று ஆகிவிட மாட்டார். அழகானவர் தான். அதனால் வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுச்சிருக்கணும் கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய விருப்பத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது வந்து மாற்றக்கூடியது இல்லை. அப்புறம் மாற்றிக்கலாம், பிடிக்கலன்னா பரவாயில்ல, நீ பயிற்சி எடு. ஒருத்தர் அழகாக இருக்கிறாரு, உனக்கு பிடிக்கலன்ற, நீ பயிற்சி எடு, முயற்சி பண்ணு, அவரை உனக்கு பிடித்தவராக மாற்று அப்படின்னா அது முடியாது. இயற்கையானது அது. ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கு, ஒரு அம்மாவை கூட பிள்ளைக்கு பிடிக்காமல் போகலாம். பிள்ளைகள் இருக்காங்க, ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. அதில் ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய அம்மாவை பிடிக்காமல் போகும், சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும். அதே நேரத்தில் பிடிக்கலைங்கிறதுக்காக சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை, காரி உமிழ வேண்டிய அவசியம் இல்லை, சண்டை போடணுங்கிற வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமைதியாக இருக்கலாம், ஆனால் நெருங்க வேண்டிய அவசியம் இல்லை, உறவாடணுங்கிற அவசியம் இல்லை. பிடிக்காதவங்க அம்மாவாக இருந்தாலும் அதற்காக உறவாட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, அதுக்காக அவர்களை அவமதிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. பிடிக்கலையா அதற்காக அவர்களை அவமதிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அவர்களை ஒதுக்கி புறக்கணிக்க வேண்டும், அவமதிக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது.
அம்மாவாக இருக்கிற எல்லாருமே பிள்ளைகளுக்கு பிடிச்சி போயிடும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்பா அப்பா அம்மா அப்பாவை வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் பிடிக்கணும்னு சொல்ல முடியாது. பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு வந்து தன்னுடைய அப்பாவை பிடிக்கவே பிடிக்காது. எப்போவுமே அது மாற்றவே முடியாது. அதுக்காக வந்து அப்பாவை வந்து அவமதிக்கணும், அவரை வந்து இழிவுபடுத்தணும், புறக்கணிக்கணும், மட்டம் தட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்போது பிடிக்காதவங்களையும் எப்படி மரியாதையாக நடத்துறது, மரியாதையாக எப்படி அவங்ககிட்ட பழகுறது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை அந்த குடும்பம் க கற்றுக் கொடுக்குது. ஏன்னா உன்னுடைய அம்மாவே உனக்கு பிடிக்காதவராக ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. உனக்கு அதிர்ஷ்டம்ப்பா, உங்கள் அம்மாவை உனக்கு பிடிச்சி போச்சு, இது எப்படி? ஏய் நீ அதிர்ஷ்டக்காரன்ப்பா. ஏது என்ன அதிர்ஷ்டம்? உங்கள் அப்பாவை உனக்கு பிடிச்சிருக்கே, உங்கள் அப்பாவை உனக்கு பிடிச்சிருந்தா நீ அதிர்ஷ்டக்காரன். இப்போ உங்கள் அப்பா உனக்கு பிடிக்கலையே, உங்கள் அம்மா அப்பாவில் வந்து உங்கள் அப்பாவுக்கு உன்னை பிடிக்கலையே, அதற்காக வந்து உங்கள் அப்பா வந்து உன்னை அடிப்பா. அது இப்போ பிள்ளைகளை வந்து சில அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மா யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள கொஞ்சுவாங்க, பிடிக்காத பிள்ளைகளை போட்டு அடிப்பாங்க. இது தப்பு. அப்போது அந்த அம்மா என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, அம்மா அப்பா என்ன கற்றுக்கணுன்னா, தனது பிள்ளைகள் தனக்கு பிள்ளைகளாக பிறந்து விட்டாலே அவர்கள் நமக்கு பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பிடிச்சு போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பிள்ளைகள் அழகாக கூட இருக்கலாம். அடா எவ்வளோ அழகான பிள்ளைய பெற்றுட்டப்பா, ஆனால் எனக்கு பிடிக்கலப்பா, அவள் அழகாக அழகாக இருக்காங்க அந்த குழந்தைங்க, அதில் அந்த மூத்தவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு அவனை பிடிக்காது. அதுக்காக ஏ உன்னை எனக்கு பிடிக்காது, எனக்கு உண்மையிலே எனக்கு உன்னை பிடிக்காது, எனக்கு அந்த இளைய மகனை தான், இளைய பிள்ளையை தான் பிடிக்கும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லலாம். அதுக்காக நாகரீகமாக பழகலாம். அதுக்கு வெறுப்பை வெளிக்காட்டி புறக்கணிக்க வேணும், அவமதிக்கணும், மட்டம் தட்டணும், அந்த குழந்தைய அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கக்கூடாது. நிறைய பேர் பிடிக்காத பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அடிப்பாங்க, அவமதிப்பாங்க, மட்டம் தட்டுவாங்க, வெறுத்து ஒதுக்குவாங்க. அதில் அந்த அந்த பிள்ளைகளோட மனசு செதஞ்சு போயிடும். பிடிக்காதவங்களாக இருந்தாலும் பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது ஒரு இயற்கையான உணர்வு. அந்த உணர்வை நம்ம வந்து எப்படி ஆளுமை செய்கிறோம்? பிடிக்காதவர்களிடம் நாம் இன்னும் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். அவர்களை வந்து அவர்களுக்கு அவர்களை நாம் எப்படி மதிக்கணும், அவர்களுக்கு நாம் எப்படி மதிப்பு கொடுக்க வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் எப்படி மதிப்பை பெற வேண்டும், அதற்குன்னு ஒரு வழிமுறை. அவங்ககிட்ட என்ன அதிக அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக்கக்கூடாது. ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அது பிள்ளையாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, பிடிக்கலையா அவங்ககிட்ட உரிமை எடுத்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது தவறாக புரிஞ்சுப்பாங்க. பிடிக்காதவங்ககிட்ட தவறான புரிதல் யார்கிட்ட வரும்னா, நம்ம யார் பிடிக்கலையோ அவங்ககிட்ட நாம் ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அதை தப்பாக புரிஞ்சுப்பாங்க.
அந்த தப்பான புரிதல் என்றைக்குமே மாறாது. அதனால் அவங்ககிட்ட கட்டுப்பாடாக பேசணும். பிடிக்காதவங்ககிட்ட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சுதந்திரமாக பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கட்டுப்பாடாக பேசணும். அவங்கள அவமதிக்காமல், அவங்களோட மனசை புண்படுத்தாமல், புறக்கணிக்காமல் நாகரிகம் எப்படி பேசணுங்கிறத கற்றுக்கணும். பிடிக்காதவரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அதனால் வந்து பிடிக்கலைங்கிறதுக்காக அவங்கள அவமதிக்கணும், அடித்து ஒதுக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி நடைமுறையை கடந்த காலங்களில் பெற்றோர்கள் செஞ்சுருக்காங்க, இப்போ கூட செஞ்சுட்டு வராங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா உனக்கு அம்மாவாக இருந்தாலும் உனக்கு பிடிக்காமல் போகும், அப்பாவாக இருந்தாலும் பிடிக்காமல் போகும். உன்னுடைய அப்பாவுக்கு ஒன்றை பிடிக்காமல் போகலாம். அதனால் அப்பாவுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அம்மாவுக்கு பிடிக்காமல் போயிடும். எனக்கு பிடிச்சது அந்த மூத்த பிள்ளை தான்ப்பா, எனக்கு மூத்த பிள்ளை தான் ரொம்ப பிடிக்கும், இளைய பிள்ளைய தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்காது அவளை அப்படின்னு சொல்லிட்டு அவமதிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. மனசு புண்படுற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்கணும். உரிமையோடு எதையும் அம்மான்னா அடி எல்லாத்தையும் அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பிடிக்காத பிள்ளைகளை வந்து இப்போ பிடிச்ச பிள்ளையா இருந்தால் ஒரு அம்மா என்ன பண்ணணும், எனக்கு மூத்தவனை பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், மூத்தவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீ அடிக்கலாம், மூத்தவனை அடிக்கலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு அம்மா அதை வந்து அந்த பிள்ளை வந்து ஏற்றுப்பாங்க, அதை விரும்புவாங்க. நம்ம அம்மா நம்ம அடிக்கிறது பாசத்தினால அடிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு இளைய பிள்ளைய அந்த அம்மாவுக்கு பிடிக்கலை அப்படின்னா, இளைய பிள்ளைக்கும் அந்த அம்மாவை பிடிக்கலன்னா அந்த அம்மா தனது இளைய பிள்ளையை அடிப்பதை தவிர்க்க வேண்டும். அடிக்காமல் வளர்க்கணும். ஏன்னா நீங்கள் அடிச்சிங்கன்னாலோ அது வந்து வெறுப்பை தான் வளர்க்கும். அடிக்க பிடிக்காதவங்கக்கிட்ட நம்ம வந்து எந்த உரிமையும் எடுத்துக்கூடாது. ஒரு கட்டுப்பாடாக நடந்துக்கணும். பிடிக்காதவங்ககிட்ட அம்மாவாக இருந்தால் கூட ஒரு கட்டுப்பாடாக நடந்துக்கணும். பிள்ளையாக பிள்ளையாக இருந்தாலும் சரி, பிடிக்காத பிள்ளையிடம் ஒரு அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, ஒரு நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு இடைவெளியோடு நடந்துக்கணும். அதே நேரத்தில் கடமை செய்யணும். ஒரு அம்மாவாக ஒரு கட என்ன கடமை செய்யணுமோ செய்யணும். அதே நேரத்தில் ஒரு பிடிச்ச பிள்ளைகிட்ட அடிக்கலாம், உரிமை எடுத்து எல்லாம் வேணாலும் திட்டலாம், எல்லாம் செய்யலாம். அதே அதே மாதிரி பிடிக்காத பிள்ளைகிட்ட நடந்துக்கக்கூடாது. என்னடா இது அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு பிடிக்காதவங்க பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய அவங்ககிட்ட வந்து அந்த அளவுக்கு உரிமை எடுத்து எதையும் செஞ்சாக்கா தப்பாகவே புரிஞ்சுப்பாங்க. சின்ன வயசுலேருந்து நம்முடைய அம்மா நம்முடைய அம்மா வந்து தப்பானவ, நம்ம வெறுத்து ஒதுக்குறா, நம்முடைய அடித்து அவமானப்படுத்துகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க தன்னுடைய அம்மாவுக்கு எதிராகவே யோசிச்சுட்டு வருவாங்க.
அதனால் ஒரு அம்மா தனது பிடிக்காத பிள்ளையிடம் பிள்ளைகளிடம், அம்மாவுக்கு எல்லா பிள்ளையும் பிடிச்சி போகாது. ரெண்டு பிள்ளை இருக்குன்னா அதில் ஒரு ரெண்டு பிள்ளையும் பிடிச்சி போகலாம், அதில் ரெண்டு பிள்ளைகளுமே பிடிக்காம போகலாம், அதில் ஏதாவது ஒரு பிள்ளை பிடிச்சி பிடிச்சி போகலாம், ஒரு பிள்ளை பிடிக்காம போகலாம். பிடிக்கலையா, நமக்கு பிடிக்கலை போலுக்க, அப்போ அவங்கள வந்து அவங்ககிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். உரிமை எடுத்து அடிக்கக்கூடாது. ரொம்ப அந்த ரொம்ப அவங்கள வளர்க்குறது எப்படின்னு கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அவங்ககிட்ட எப்படி பழகணும் அதை கற்றுக்கிட்டு அவங்ககிட்ட எப்படி வளர்க்கணும், அவங்க ஒரு விஷயத்தை எப்படி கண்டிக்கணும், ஒரு விஷயத்தை எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசலாம். இல்லைப்பா உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். அப்போது இந்த மாதிரி சொல்கிறத கூட அந்த குழந்தைங்க தாங்கிக்கும், தாங்கிக்க பழக்கணும். அதை சொல்லாமல் கூட இருக்கக்கூடாது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எப்படி நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைகளை பிடிக்கலன்னா, இல்லைப்பா உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா அப்படி சொல்லலாம். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த குழந்த ஓ அது ஒரு இயல்பு. பிடிக்கலைங்கிறக்காக தொடர்ந்து பேசாமல் இருக்க போகிறதில்ல, பேசுவாங்க தான். பிடிக்காதவங்ககிட்ட எப்படி பேசுறதுங்கிறத முதல்ல கற்றுக்கணும். பிடிக்காதவங்ககிட்ட நம்ம பேசாமலே இருக்க முடியாது. பிடிக்காதவங்க எல்லார்ட்டையும் நம்ம பேசவே கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பிடிச்சவங்களோட மட்டும்தான் பேசணும். அதே மாதிரி ஒரு ஒரு தெருவில் வந்து ஒரு பதினெட்டு வயசில் பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஆண்கள் பத்து ஆண்கள் இருக்காங்க அல்லது பத்து பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லோரும் ஒன்றா தான் இருப்பாங்க. எப்படின்னா ஒரே தெருவில் இருக்காங்க, அதனால் ஒன்றா சந்திச்சுப்பாங்க, பேசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதில் பிடித்த அந்த பத்து பேரும் அங்கே நண்பர்கள் மாதிரி வெளிப்பார்வைக்கு தெரியும். அந்த பத்து பேருக்குள்ளே போனால் அதில் ரெண்டு பேரை ஒருத்தருக்கு பிடிக்காமல் போகும். அதில் எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிச்சி போகாது. பிடிக்காதவங்க நாலு பேர் ஒருத்தருக்கு இருப்பாங்க. நான் அந்த நாலு பேரையும் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறது அப்படி இருக்கும். பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரே தெருவில் தான் இருக்கிறாங்க, ஒன்றா தான் அவங்க வந்து விளையாடுறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க. ஆனால் அதில் நாலு பேர்த்துக்கு மிச்சம் உள்ள மிச்சம் உள்ள ஒரு நாலு பேர்த்த பிடிக்காமல் போகும், மீதி உள்ள ஆறு பேரை தான் பிடிச்சிருக்கும். அப்போ அவங்ககிட்ட எப்படி பழகணும், ஒரு நட்பாக ஒற்றுமையாக இருக்கும்போது அவங்ககிட்ட எப்படி பழகணுங்கிறத அவங்க தெ கற்றுக்கணும். பிடிக்கலைங்கிறதுக்காக பிடிக்காதவங்ககிட்ட உரிமை எடுத்து எதையும் பேசக்கூடாது. ஒரு ஒரு இடைவெளியோட அவங்க மனசு எதுவும் ரொம்ப உரிமை எடுத்து எதையும் பேசக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவங்ககிட்ட கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது, எந்த உணர்வுகளையும் அவங்ககிட்ட வெளிப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் அவங்ககிட்ட எப்படி பேசணுங்கிறத கற்றுக்கணும்.
பிடிக்காதவர்களிடம் நம்ம எப்படி பழகுவது என்பது பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, ஒரு உறவு ஒரு உறவுமுறையினர் இருப்பாங்க, சொந்தக்காரங்க. அங்கே வந்து நமக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க, பிடிக்காதவங்க இருப்பாங்க. பிடிச்சவங்ககிட்ட எப்படி பேசணும், பிடிக்காதவங்ககிட்ட எப்படி பேசணும், எல்லாத்தையுமே கற்றுக்கணும். பிடிக்கலன்னா அவங்கள வந்து உடனே அவங்களுக்கு எதிராக பேசணும், அவங்கள வந்து விமர்சிக்கணும், அவங்கள குறை சொல்லணும், கோவப்படணும் அப்படிலாம் கிடையாது. பிடிக்காதவங்ககிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்ககிட்ட வந்து நட்பும் வச்சிக்கூடாது, பகைமையும் வளர்த்துக்கூடாது, உறவும் வச்சுக்கூடாது, பகையும் வளர்த்துக்கூடாது. அதுக்காக அவங்கள விட்டுட்டு ஒதுங்கி போய் நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. பிடிக்காதவங்ககிட்ட பகையும் வச்சிக்கூடாது, பகைச்சிக்கவும் கூடாது. பிடிக்காதவங்கள பகைச்சிக்கவும் கூடாது, அவங்கள வந்து அவங்கக்கிட்ட உறவு முறையும் வளர்த்துக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடைவெளியை கடைபிடிக்கணும். அவங்ககிட்ட எப்படி பழகணுங்கிறத ஒரு அது ஒரு நாகரிகமான அணுகுமுறை. எல்லாருக்குமே பிடிக்காதவங்க இருப்பாங்க, பிடிச்சவங்களும் இருப்பாங்க. இது இயற்கையான விஷயம். பிடிக்காதவங்க என்றைக்குமே பிடிக்காதவங்க தான், பிடிச்சவங்க என்றைக்குமே பிடிச்சவங்க தான். அது இயற்கையான விஷயம், அதை மாற்றவே முடியாது. இன்றைக்கி எனக்கு பிடிக்கலையா, நல்லா முயற்சி எடுத்தால் அது உங்களை பிடிச்சவங்களா மாற்றிடலான்னா அது முடியாது. அது இயற்கையான விஷயம், அதை மாற்றவே முடியாது. பிடிக்காதவங்க என்றைக்குமே பிடிக்காதவங்க தான். அதனால் இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைய வந்து நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளை கூட பிடிக்காம போயிடும் அந்த அம்மாவை. நல்லா பார்த்துப்பாங்க, எல்லாமே பார்த்து அந்த குழந்தைய ஆளாக்கி வளர்த்து விடுவாங்க. அவ்வளோ செஞ்சும் கூட அடித்து அவமானப்படுத்தாமல் கூட இருக்கலாம் அந்த அம்மா. ரொம்ப பாசமாக கூட வளர்த்துருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு பிடிக்காம போகலாம் அந்த அம்மாவை. பிடிக்கலன்னா பிடிக்கல தான், அது இயற்கையானது, அதை மாற்றவே முடியாது. அதை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க, அது இயற்கையானது. எல்லாருக்குமே என்ன பிடிச்சே ஆகணும் அப்படின்னு யாரும் விரும்பாதீங்க. நம்மை பிடிக்காதவர்களும் இந்த உலகத்தில் இருப்பார்கள், அவர்களை மாற்ற முடியாது. நமக்கு பிடித்தவர்கள் இருப்பார்கள். அதனால் நம்ம பிடிச்சவங்களை தேடி போகணும். பிடிச்ச நமக்கு பிடித்தவர்கள் தான் நமது உறவினர்கள், நமக்கு பிடிச்சவங்க தான் நம்முடைய உலகம் என்று அவர்களை தேடி நாம் பயணிக்க வேண்டும். பிடித்தவர்களை தேடி பயணிக்க வேண்டும். அதுக்காக பிடிக்காதவங்களோட சண்டை போட்டே போகக்கூடாது. பிடிக்காதவர்கள் பிடிக்காதவர்களை நமக்கு இடையூறாக நாமே மாற்றிவிடக்கூடாது. அதனால் வந்து எல்லாருக்கும் பிடிச்சவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட அவங்க உரிமையாக பழகணும். பிடிக்காதவங்கக்கிட்ட பகைச்சிக்க கூடாது. அதே நேரத்தில் அன்பு செலுத்த முயற்சி செய்யக்கூடாது. ஒரு இடைவெளி விட்டு பழகணும் நிதானமாக, அமைதியாக.